சுனைனா கலிங்கப்பட்டினம் அப்படிங்கிற கிராமத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தா. அங்க தன்னோட அம்மா கூட சேர்ந்து பஜ்ஜி வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு பஜ்ஜி போடுறது பஜ்ஜி விக்கிறது பழக்கமாயிடுச்சு. எப்பவுமே சுனைனா வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு அம்மா கூட பஜ்ஜி வியாபாரத்துல உதவி செஞ்சுக்கிட்டு இருப்பா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சுனைனா, இங்க பாருமா, எதுக்குமா உனக்கு இவ்ளோ கஷ்டம்? வீட்லயும் எல்லா வேலையும் செய்யற, இப்ப இங்க கடைக்கிட்ட வந்து எல்லா வேலையும் செஞ்சு குடுக்கற. நீ எந்த வேலையும் செய்யாம வீட்லயே சந்தோஷமா இருக்கலாம்ல? எல்லா வேலையும் செஞ்சு ரொம்பவே சோர்வாயிருப்ப. அது மட்டும் இல்ல, இது மழை காலம். நீ மழையில நனைஞ்சுக்கிட்டே வந்து இங்க வேலை செஞ்சுக்கிட்டு எல்லாம் இருந்தா நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க ஆளு வரும்போது நீ ரொம்ப கோல்டாயி அச்சின்னு தும்புனேன்னா உன்னை விட்டுட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரன் ஓடியே போயிடுவான். எதுக்குமா இதெல்லாம் தேவையில்லாத வேலை, போம்மா வீட்டுக்கு. ஐயோ அம்மா, அவங்க என்ன பார்க்க தான் வராங்க. எனக்கு செக்கப் பண்ணி கோல்டு இருக்கா ஃபீவர் இருக்கான்னு செக் பண்ண வரல. என் தும்மலை பார்த்து பயந்து ஓடுறவங்க எனக்கு எதுக்கு? ஐயோ ஏதோ சும்மா சொன்னேன்டி. உனக்கு தெரியுமா, இப்ப உன்னை பார்க்க வராங்களே அவங்க குடும்பம் ரொம்ப பெருசு. இப்போ எல்லாம் சரியாயி கை கூடி வந்தா நீ அவங்க வீட்டு சின்ன மருமகளாகுவ. உன்னை விட மூத்தவங்க 2 பேர் இருக்காங்க. உன்னோட அத்தை மாமா நாத்தனாரு ஒத்த ஓர குத்திங்க எல்லாருமே சேர்ந்து அவங்களோட பசங்க எல்லாரும் ஒரே வீட்டுலதான் இருக்காங்க. ஐயோ என்னம்மா என்ன அவ்வளோ பெரிய குடும்பத்துக்குள்ள தள்ளி விடுறீங்க? நம்ம வீட்டுல 3 பேரும் மட்டும்தான். நான் நம்ம 3 பேருக்கு மட்டும்தான் சமைக்க பழகிக்கிட்டு இருக்கேன். ஆனா அவங்களது பெரிய குடும்பம். அவங்க சமையல் அறைக்குள்ள போனா அதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாருக்குமே சமைச்சிட்டு நான் திரும்பி வரும்போது நைட் ஆயிருக்கோமா. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் நிறைய பாத்திரம் இருக்குல்ல, அந்த பாத்திரம் கழுவி கழுவி என் கைரேகையெல்லாம் அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் ரேஷன் கடைக்கு போய் தம்பு வைங்கன்னு சொன்னா தம்பே விழுவாது, என்னை யாரோன்னு சொல்லுவாங்க. ஐயோ கடவுளே, எவ்வளவு தூரம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டடி. இன்னும் அவங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வரல, உன்னை பாக்கல, கல்யாணம் எதுவுமே முடிவாகல. அதுக்கு முன்னாடி நீயே எதேதோ பேசுற. முதல்ல அவங்க நம்ம வீட்டுக்கு வரட்டும், நீ பையனை பாரு. பையன் உனக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே கல்யாணம் பண்ணிக்கோ. இப்ப வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கடி. நாளைக்கு அவங்க வரும்போது சோர்வா இருக்க கூடாது. பாக்யம் சொன்ன உடனே சுனைனா வீட்டுக்கு போனா. பாக்யம் மட்டும் ஒண்டியா நின்னுகிட்டு வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள் சுனைனாவை பாக்குறதுக்காக கார்த்திக் குடும்பம் வந்தாங்க. கார்த்திக் கூட அவங்க வீட்ல ரொம்ப பாசமா வளர்ந்தவரு. ஏன்னா அவரு கடைசி பிள்ளை ஆனதுனால. கார்த்திக் அவனோட அம்மா ராஜேஸ்வரி இப்படி பேசிக்கிட்டாங்க. அம்மா சுனைனா, நீ கஷ்டத்துல வளர்ந்த பொண்ணு, உனக்கு வீட்டு கஷ்டம் எல்லாமே நல்லா தெரிஞ்சிருக்கும். எங்களோட இது ரொம்ப பெரிய குடும்பம். எங்க வீட்ல நாங்க மொத்தம் 9 பேரு, நீயும் வந்துட்டேன்னா 10 பேர் ஆயிடும். இங்க பாருமா சுனைனா, இவங்க வீட்டுக்கு போனா ஒண்டியா வேலை செஞ்சு சமைக்கணும். எப்படி இவங்க வீட்டுக்கு போய் நான் மொத்த வேலையும் செய்யணும் அப்படின்னு எல்லாம் யோசிக்காதம்மா.
எங்க வீட்ல அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுக்குவாங்க. முக்கியமா சமையல நான் தான் செய்வேன். ஏன்னா நான் சமைச்சா மட்டும்தான் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். நான் ஒன்னே ஒண்ணு உங்ககிட்ட கேட்டுக்கிறது மட்டும்தான், நீ வந்ததுக்கு அப்புறமும் என் குடும்பம் கூட்டு குடும்பமாவே இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டு உடஞ்சு போக கூடாது. இத தவிர நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்கலமா. இது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். என் வீட்டுக்காரர் உயிரோட இருக்கிற வரைக்கும் யாருமே இந்த குடும்பத்தை பிரிச்சு கூட்டிட்டு போகவே கூடாது. நான் என்னோட பெரிய மருமகளை கூட்டிக்கிட்டு ரெண்டாவது மருமகளை பொண்ணு பார்க்க போகும்போது கூட இதே வார்த்தையை தான் சொன்னேன். உங்ககிட்டயும் இதே தான் சொல்றேன். உனக்கு பிடிச்சிருந்தா இந்த கல்யாணத்தை பண்ணிக்கோ, வேற எதுவுமே இல்லம்மா. நான் அந்த மாதிரி எல்லாம் செய்யற பொண்ணு இல்லைங்க. எனக்கு கூட ஒரு நல்ல குடும்பம் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். நான் ஒன்னா சேர்ந்து வாழுவேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டா. உடனே ராஜேஸ்வரி, இன்னும் என்னம்மா ஆண்டின்னு சொல்ற, அத்தைன்னு சொல்லுமா. டே கார்த்திக், நீ ஏதாவது பேசணுமாடா? நீங்க பேசும்போது நான் பேச மாட்டேமா, எனக்கும் பிடிச்சிருக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்ச நாள்லயே எல்லாருமே சேர்ந்து கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்க. இப்படி சுனைனா மாமியார் வீட்டுக்கு போனா. எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அவங்களோட வீடு ரொம்ப பெருசு. அந்த வீட்டை பார்த்து ஆச்சரியப்பட்டா. உடனே சுனைனா, அத்தை இந்த வீடு ரொம்ப பெருசா இருக்கத்த, இந்த பக்கம் கிளீன் பண்ணணும்னா ஒரு 10 நாள், அந்த பக்கம் கிளீன் பண்ணணும்னா ஒரு 10 நாள். ஐயோ அத்தை, இவ்வளோ பெரிய வீடை கிளீன் பண்ணணும்னா எவ்வளோ நாள் ஆகும்? எப்படி அத்தை இவ்வளோ பெரிய வீட்டை மெயின்டைன் பண்றீங்க? வீட்டு வேலையெல்லாம் பாத்துக்கிறதுக்கு 2 பேர் இருக்கிறாங்கம்மா, அதனால நீ அதை பத்தி கவலைப்படாத. இல்லனா இவ்வளோ பெரிய வீட்டை நம்மளால மட்டும் பாத்துக்க முடியுமா என்ன? இப்படி எல்லாருமே சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. சுனைனா புது மருமக அப்படின்னு எப்பவுமே அவ கூட ஒருத்தர் இருந்துகிட்டே இருந்தாங்க. அது அவளுக்கு பிடிக்கல. தனியா புருஷன் கூட கொஞ்ச நேரம் சந்தோஷமா கூட அவளால பேச முடியல. இருந்தாலும் மாமியாருக்கு கொடுத்த வாக்க காப்பாத்தணும்னு அவ எப்பவுமே மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தா. ஒரு நாள் சுனைனா அவளோட புருஷனான கார்த்திக் கிட்ட, ஏங்க கல்யாணமாயி இவ்ளோ நாளாச்சு, ஒரு நாள் கூட என்ன வெளியே கூட்டிட்டே போல. இன்னைக்காவது என்ன வெளியே கூட்டிட்டு போறீங்களா? வீட்ல இருந்து போர் அடிக்குது. வீட்ல அத்தை அக்காங்க என்ன வேலையே செய்ய விட மாட்டேங்கிறாங்க. எல்லா வேலையும் அவங்களே செய்யறாங்க. உங்களை இந்த வீட்ல பாசமா பாத்துக்கிட்டாங்களோ இல்லையோ, என்ன மட்டும் ரொம்ப பாசமா ரொம்ப கேர் எடுத்து பாத்துக்கிறாங்க. இங்கே இருக்க போர் அடிக்குதுங்க. இல்லனா என் வீட்டுக்காவது ஒரு 2 நாள் போயிட்டு வரட்டுமா? எனக்கு இப்போ லீவ் இல்ல, அதனால வெளியே எங்கேயுமே உன்னை கூட்டிட்டு போக முடியல. ஒரு 2 நாள் இரு, நான் ஆபீஸ்ல ஒரு 2 நாள் லீவ் கேட்டுட்டு வந்து உன்னை வெளியெல்லாம் கூட்டிட்டு போறேன். இல்ல ஆவாது, என் வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னா சொல்லு, எங்க அம்மா கிட்ட கேட்டு சொல்றேன். அதுவும் இல்லாம நீ சொல்றது நல்லா இருக்கு, வேலை குடுக்கறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, வேலை குடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நீ கம்ப்ளைண்ட் பண்ற. அட என்னங்க அப்படி சொல்றீங்க, நான் எங்கங்க கம்ப்ளைண்ட் பண்ணேன்?
இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பெரிய மருமகளான சுரேகா கேட்டுக்கிட்டு இருந்தா. சுரேகா இந்த விஷயத்த மாமியார்கிட்ட சொன்னா. மாமியார் வீட்ல எல்லாரையுமே கூப்பிட்டாங்க. இங்க பாருங்க, நான் சொல்றத எல்லாருமே கேட்டுக்குங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம எல்லாருமே சேர்ந்து பிக்னிக் போக போறோம். நம்ம புது மருமக வந்ததுக்கு அப்புறம் நம்ம எங்கேயுமே போலல. அது மட்டும் இல்ல, அவங்களையுமே எங்கேயுமே அனுப்பல. அதனால இந்த தடவை வெளியே போயிட்டு வரலாம். உடனே ராஜேஸ்வரியோட புருஷன் ராகவையா, முந்தா நேத்து தானே கல்யாணமாச்சு, உடனே பிக்னிக்கு எதுக்கு வீண் செலவு? வீட்லயே இருந்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம். அதுவும் இல்லாம இது மழைக்காலம், வெளியே போனா நல்லா இருக்குமா? ஆனா அங்க ராகவையா பேச்சு நடக்கல. ராஜேஸ்வரி அம்மா ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க பேச்சுக்கு யாருமே தடை சொல்ல முடியாது. இப்படி இருக்கும்போது சுனைனா அவளோட புருஷங்கிட்ட, ஐயோ என்னங்க, உங்ககிட்ட நான் இந்த விஷயத்த பத்தி சொன்னேனோ இல்லையோ அதுக்குள்ள உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டீங்க. நான் இந்த வீட்ல பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கல, அதுக்குள்ள சண்டையாக நானே காரணமாயிட்டேன். ஏய் என்ன சொல்ற, நான் உன் கூட தானே நின்னு பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள ஆபீஸ் கால் வந்தது, பேசலான்னு வெளியே போயிட்டு வராங்கட்டியும் அம்மா எல்லாரையுமே கூப்பிட்டாங்க. உடனே அங்க போனோம். அதை தவிர நான் அம்மா கிட்ட பேசவே இல்லையே அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ராஜேஸ்வரி வந்தாங்க. இங்க பாருமா, நான் சொல்றத சரியா கேட்டுக்கோ. நீ புதுசா கல்யாணமானவ, கொஞ்ச நேரம் உன் புருஷன் கூட தனியா இருக்கணும்னு உனக்கு தோணும். ஆனா நீ ஒத்தையில இருக்கிற அப்படின்னு உனக்கு உதவியா இருக்கட்டும்னு எல்லாரும் பாசமா உன்னை பாத்துக்கிறாங்க. பெரிய மருமக நீ ஒண்டியா இருப்ப, உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு வந்தா. அப்ப நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்களா? அததான் அவ வந்து என்கிட்ட சொன்னா. அவ மேல கோவப்படாத, ஏன்னா இந்த வீடு கூட்டு குடும்பமாவே இருந்துருச்சு. நம்ம வீட்டுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒளிவு மறைவு அப்படிங்கறதே இல்ல. அதனாலதான் இந்த கூட்டு குடும்பம் இவ்ளோ நாளா ஒத்துமையா சேர்ந்திருக்கு. நீ அத பத்தியெல்லாம் கவலைப்படாத. இந்த வீட்ல கார்த்திகை எவ்வளோ பாசமா பாத்துக்கிறோமோ அதே மாதிரி உன்னையும் பாசமா பாத்துக்குவோம். ஏன்னா உன்னை நல்லபடியா பாத்துக்க வேண்டியது எங்களோட கடமை. உன் மனசுக்கு கஷ்டம் ஆகுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் இங்க நடக்காது. உனக்கு எங்கேயாவது வெளியே போகணும்னா என்கிட்ட வந்து சொல்லு, நான் எல்லாருக்கிட்டையுமே பேசி வெளியே போயிட்டு வரலாம். ஆனா இந்த வீட்ல எங்க போறதா இருந்தாலும் எல்லாரும் ஒன்னாதான் போவோம். சுனைனா எதுவுமே பேசல. இந்த விஷயத்த சொல்லிட்டு ராஜேஸ்வரி அம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. எல்லாரும் நல்லா மத்தியான நேரத்துல சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. அன்னைக்கு சாயங்காலம் ஜோரா மழை வந்துகிட்டு இருந்தது. சுனைனா எல்லாருக்காகவும் சுட சுட பஜ்ஜி செஞ்சா. அதுவும் ஒரு விதமான பஜ்ஜி இல்ல, 10 வகையான பஜ்ஜிங்க. எல்லாரும் தூங்கி எந்திரிச்சு பாக்கும்போது அந்த பஜ்ஜிய பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. எல்லாருமே தூங்கி எந்திரிச்சு சுட சுட பஜ்ஜி சாப்பிட்டுக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா சுனைனா, உனக்கு எந்த வேலையும் இல்லைன்னு நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கல. எல்லாருமே சாயங்காலம் வேலைக்கு போயிட்டு வரும்போது நீ சுட சுட ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு வைக்கணும். இந்த பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். இந்த பொறுப்பை நீ தான் பத்திரமா பாத்துக்கணும். ராஜேஸ்வரி சுனைனாக்கு பஜ்ஜி செய்யற வேலையை கொடுத்த உடனே சுனைனா கூட சந்தோஷப்பட்டுக்கிட்டு எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாம எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தாங்க.
அம்மாவுக்கு உடம்புக்கு ரொம்ப முடியல. இன்னைக்கு நாளைக்குன்னு இருந்தாங்க. அதனால கடைசியா அவங்களோட பசங்க மருமகளை பார்க்கணும்னு சொல்லி அனுப்புனாங்க. 2 நாளுக்கு அப்புறம் சின்ன மருமகளான ரவளி, சின்ன மகனான நரேஷ் வீட்டுக்கு வந்தாங்க. அடுத்த படுக்கையா இருந்த ராதம்மாவை பார்த்தாங்க.
பா நரேஷ், எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? அம்மா ரவளி, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
அத்தை, நீங்க எந்திருக்காதீங்க, படுத்துக்கிட்டே இருங்க. உங்களை இந்த நிலைமையில பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவ்வளவு தடவை எங்க கூட வந்து இருங்கன்னு சொல்லிருப்போம். அம்மாவுக்கு இந்த வீட்டை பத்தி தான் கவலை. எப்பவுமே வீட்டை பத்தி நினைச்சு நினைச்சு இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே வர்றது இல்ல. எங்க அம்மாவை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கவலைப்படாதீங்கப்பா, உங்க அண்ணங்களும் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த வீட்ல எல்லாரும் ஒத்துமையா இருந்து ரொம்ப நாளாச்சுல்ல. உங்க எல்லாருமே இந்த வீட்ல சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நான் சந்தோஷத்துல கண்ணை மூடிடுறேன்.
அந்த நேரத்துல அங்க வந்த பெரிய பையனான ராஜேஷ், ஏமா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு ஒண்ணு இல்லம்மா. உனக்கு ஒண்ணு ஆவறதுக்கு நாங்க விட மாட்டோம். இங்க பாருங்க, உங்க பெரிய மருமக ஜானகி வந்திருக்கா.
அம்மா ஜானகி, நல்லா இருக்கியாம்மா?
எனக்கு என்னத்த குறை? என்கிட்ட பணம் இருக்கு, நான் சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என் ஊர்ல என்கிட்ட சொத்து பணம் அதிகமாவே இருக்கு. எனக்கு எந்த குறைச்சலும் இல்ல, நான் நல்லா இருக்கேன். நீங்க என்ன இப்படி ஆயிட்டீங்க?
உடம்புக்கு முடியாம இப்படியே படுத்த படுக்கையே ஆயிட்டேம்மா.
ஆமா, இப்போ உங்களுக்கு உடம்புக்கு முடியாம தானே இருக்கீங்க. உங்களை பார்த்தா எனக்கு என்னவோ இன்னைக்கோ நாளைக்கோ போற மாதிரி தான் இருக்கு. ஜானகி அப்படி சொல்லும்போது நரேஷ் கூட சேர்ந்து ரவளிக்கும் கோவம் வந்தது. இருந்தாலும் நரேஷ் எதுவுமே பேசல. அதக்குள்ள ரவளி, என்னக்கா அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவங்க வயசுல மூத்தவங்க, குறைஞ்சபட்சம் அவங்க வயசுக்காவது மரியாதை கொடுக்கணும்ல. வாய்க்கு வந்த மாதிரி இப்படியெல்லாம் பேசுவீங்களா? என்ன கேள்வி கேட்க நீ யாருடி? நீ என்ன, உன்னோட ஸ்டேட்டஸ் என்ன? என்கிட்டயே குரல வசதி பேசுற? என்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசு. ஆ, என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்கன்னு பெரியவங்கன்னு மரியாதை கொடுத்தா அதிகமா பேசிட்டு போறீங்க. ஜானகி ரவளி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் புருஷன் முன்னாடியே சண்டை போட்டாங்க. ஜானகி ரவளிய அடிச்சா, ரவளி கூட ஜானகி அடிச்சா. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க. அவங்கள பார்த்து படுத்த படுக்கையா இருக்கிற ராதாம்மா எதுவுமே பண்ண முடியாம படுத்த படுக்கையாவே இருந்தாங்க. அதுக்குள்ள ராஜேஷ் நரேஷ் இவங்க சண்டைய அடக்க பார்த்தாங்க. அவங்க என்னதான் பண்ணாலும் அவங்களால இவங்க சண்டைய அடக்க முடியல.
போதும், கொஞ்சம் சண்டை போடுறத நிறுத்துறீங்களா? உடம்பு சரியில்லைன்னு என்ன பார்க்க வந்த இடத்துல நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடுறீங்க. தயவு செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறது வேண்டாம். இங்க இருந்து தயவு செஞ்சு கிளம்பிடுங்க.
இப்படி ராதாம்மா ரெண்டு பேருக்கிட்டையும் கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்ட உடனே ஜானகி அங்கிருந்து கிளம்பிட்டா. என்னங்க இன்னும் இங்க நின்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? இந்த வேலைக்கு வராதவங்க கிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு? கிளம்புங்க, அவங்க தான் கிளம்ப சொல்லிட்டாங்கல்ல. அத பார்த்து நினைச்சு நினைச்சு அழுந்துகிட்டு இருந்தாங்க ராதம்மா. ராதம்மாவோட கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு ரவளி சமாதானம் படுத்துனா.
கவலைப்படாதீங்க அத்தை, முதல்லயே உங்களுக்கு உடம்புக்கு முடியல. உங்களை பார்த்து அக்கா அப்படி சொல்லும்போது என்னால தாங்க முடியல. உங்க என்ன அடிக்கும்போது பாத்துக்கிட்டு நான் சும்மா இருப்பேனா அத்தை? அதுக்கு தான் பதிலுக்கு அடிச்சேன். உங்க முன்னாடி இப்படி நடந்துகிட்டது தப்புதான், மன்னிச்சிடுங்க. அண்ணி பணத்திமிருல அப்படி பேசிக்கிட்டு இருந்தா எங்களால எப்படிமா சும்மா பாத்துக்கிட்டு இருக்க முடியும்? சாப்பாட்டுக்கு கதி இல்லாதவங்க பிச்சைக்காரங்கன்னு எதேதோ சொன்னாங்க. நாங்க ஏழைங்க தான், அதுக்குன்னு எங்களை அவமானப்படுத்துனா நாங்க வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்க முடியாதுமா.
இங்க பாருப்பா, இந்த மாதிரி இந்த குடும்பத்துல பிரச்சனை வரும் அப்படின்னு தான் உங்களை தனித்தனியா கொடுத்தனு வச்சேன். உங்க இஷ்டத்துக்கு எங்கேயாவது போய் இருங்கன்னு சொன்னேன். குறைஞ்சது என்னை பார்க்க வரும்போதாச்சு எல்லாரும் ஒத்துமையா இருப்பீங்கன்னு நினைச்சேன். அதனாலதான் உங்களை பார்க்க வர சொன்னேன்.
அதுக்குள்ள ஜோரா மழை வர ஆரம்பிச்சிச்சு. வெளிய போன ராஜேஷ் ஜானகி வெளிய போனா நனைஞ்சிருவோம் அப்படின்னு மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. ராதம்மா கிட்ட ரவளி பேசுறது பார்த்து ஜானகிக்கு சகிக்க முடியல. இந்த மழைக்கு நாய்ங்கெல்லாம் வீட்டுக்குள்ள ஓடி வருது, அதுங்கள எந்த காரணத்து கொண்டும் கிட்ட சேர்க்காதீங்க. ரவளிக்கு கோவம் வந்துகிட்டு இருந்தாலும் ராதம்மா சைலண்டா இருங்கன்னு சைகை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ரவளி எதுவுமே பேசாம அவளோட ரூமுக்குள்ள போயிட்டா. அதுக்குள்ள ஜானகி, இந்த மழை குறையிற வரைக்கும் இங்கதான் இருந்தாவணும். வெளிய போனா நம்மளால ரோட்ல நடக்க முடியாது. சிச்சி, இந்த மாதிரி வீட்ல எல்லாம் என்னால இருக்கவே முடியல. அங்கங்க ஒழுகுது, பழைய பாத்திரம் வேற. அப்படி அவளோட புருஷனான ராஜேஷ கூப்பிட்டுக்கிட்டு இன்னொரு ரூமுக்குள்ள போனா. அதுக்குள்ள ராதம்மா தாகம் எடுக்குது அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. உடனே ரவளி அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தா.
அம்மா ரவளி, வயிறு நிறைய சோறு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுமா.
ஐயோ அத்தை, என்னத்த உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு? ரெண்டு பசங்க ரெண்டு மருமகங்க இருந்தா கூட இன்னிக்கும் நீங்க இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களை விட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்தனம் போய் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னு சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. அத்தை பசியில தவிக்கிறாங்க அப்படின்னு ரவளி சமைக்க ஆரம்பிச்சா. இப்படி அத்தைக்கு பிடிச்ச சமையலெல்லாம் எடுத்துக்கிட்டு போகும்போது ஜானகி அந்த வழியா வந்து கால் தவறி கீழே சாப்பாடு மேலேயே விழுந்துட்டா. அத்தையோட சாப்பாடெல்லாம் வேஸ்டா கீழே கொட்டிக்கிச்சு. அத்தைக்கு சாப்பிட சாப்பாடு இருக்குல்ல. அத பார்த்து ரவளிக்கு ஜானகி மேல ரொம்ப கோவம் வந்துச்சு. இங்க பாரு, நீ ரொம்ப தப்பு பண்ற, நீ செய்யறது எதுவுமே சரியில்லை. என்னடி, நான் என்ன வேணும் வேணும்னு பண்ண? ஏதோ கால் தவறி கீழே விழுந்துட்டேன் அவ்வளோதான். அதுக்கு என்ன தொண்டை தண்ணி வத்தி போற மாதிரி அந்த கத்து கத்திக்கிட்டு இருக்க? உன் கூடலாம் எனக்கு பேசுறதுக்கு நேரம் இல்ல. நான் அப்பத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், சும்மா தேவையில்லாம எங்ககிட்ட வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கேன். நானும் போனா போகுது, அத்தை பார்த்தா கஷ்டப்படுவாங்கன்னு சும்மா இருக்கேன். அத்தை எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா உனக்கு?
இங்க பாரு, நீ செஞ்ச இந்த கர்மம் புடிச்ச சாப்பாட மாமியார சாப்பிட விட மாட்டேன். ஒரு நொடியிலேயே இப்ப வெளிய இருந்து எந்த மாதிரி சாப்பாடு வருதுன்னு பாக்குறியா? இப்படி ஜானகி 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து நிறைய வகை ஃபுட்டை ஆர்டர் பண்ணி வர வச்சா. வீட்டு முழுக்க அதே வாசனை தான் இருந்தது.
அம்மா ஜானகி, தேவையில்லாம இவ்ளோ காசு செலவு பண்ணி வெளியில இருந்து வாங்கிட்டு வந்த.
இதுல என்னத்த இருக்கு? காசை தூக்கி எறிஞ்சா எது வேணாலும் நம்ம காலுக்கடியில வந்து இருக்கும். சாப்பிடுங்க அத்தை, நல்லா சாப்பிடுங்க. ஏங்க வரீங்களா? அத்தை கூட உட்காந்து சாப்பிடுவீங்க.
அம்மா நிறைய இருக்குதேம்மா, மிச்சமாயிடுமோ?
மிச்சமா இருந்தா அது நாய் சாப்பிட்டுட்டு போவோம் அத்தை. இப்ப பாத்தீங்களா நாய் இங்க எவ்வளவு பசியோட இருக்குன்னு அப்படின்னு ரவளிய பார்த்து சொன்னா. அப்போ ரவளிக்கு மறுபடியும் கோவம் வர ஆரம்பிச்சுது. இங்க பாருடி, அவங்க என்னதான் பேசினாலும் நீ காது கொடுத்து கேட்காத. நம்மளுக்கு அம்மா சாப்பிடுறதுதான் முக்கியம். அவங்க கூட நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை? சரிங்க. இதுக்குள்ள ரவளி சமையல் ரூமுக்கு போய் அவ செஞ்ச சமையல கொண்டு வந்தா. ராஜேஷ், ஜானகி, ராதம்மா வெரைட்டி ஃபுட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ரவளி, நரேஷ் மூளையில உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மழை இருந்தாப்புல இருந்து அதிகமாச்சு. இடி மின்னலு காத்துன்னு அதிகமாச்சு. அத பார்த்து ஜானகி பயந்துகிட்டு இருந்தா. இங்க இந்த மழைய பார்த்தா நைட்டு கூட குறையாதுன்னு நினைக்கிறேன். என்னால இந்த வீட்ல இருக்க முடியாதுங்க. நான் கார்லயே கிளம்பி போயிடுறேன். இந்த இருட்டு வீட்டுல என்னால இருக்க முடியாது.
ஐயோ வேண்டாமா, அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. முதல்லயே மழைக்கு இந்த ரோடு சரி இருக்காது. இந்த நேரத்துல வீட்டு விட்டு போறது வேண்டாம். ஏன்பா ராஜேஷ் சொல்லிடும் பொண்டாட்டிக்கு.
ஜானகி, எங்க அம்மா சொல்றாங்கல்ல, மழை குறையிற வரைக்கும் இங்கே இருக்கலாம். சரிங்க, கொஞ்ச நேரம் பார்க்கலாம் மழை குறையுதா இல்லையான்னு. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே மழை குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ராதம்மா ரெண்டு பசங்களையும் ரெண்டு மருமகங்களையும் பக்கத்துல கூப்பிட்டாங்க. ரெண்டு பசங்களும் மருமகங்களும் அம்மா என்ன சொல்ல போறாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க.
ரொம்ப நாளாவே உங்க எல்லாருக்கிட்டையும் மனசு விட்டு பேசணும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா நீங்க எல்லாம் என்னை விட்டு தூரமா இருந்துட்டீங்க. இத்தனை நாளுக்கு இன்னைக்குதான் நீங்க எல்லாமே என்னை பார்க்க வந்திருக்கீங்க. சொல்றத எல்லாரும் காது கொடுத்து கேளுங்க.
என்ன அத்தை, ஏதோ ரகசியம் சொல்ற மாதிரி அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல அத்தை என்ன சொல்ல வராங்கன்னு காது கொடுத்து கேளுங்க. அவங்களே பேச முடியாத நிலைமையில இருக்காங்க. முதல்ல அவங்கள பேச விடுங்க. என்னடி உனக்கு வாய் ரொம்ப நீளுது? நான் வந்ததுல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ அதிகமா தான் பேசிட்டு போற. நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வாய மூடிக்கிட்டு இருக்கிறீங்களா? அம்மா ஏதோ சொல்ல வராங்க, முதல்ல அவங்கள பேச விடுங்க. ராஜேஷ் அப்படி சொன்ன உடனே ரெண்டு பேரும் பேசுறத நிறுத்திட்டாங்க. அத பார்த்த ராதம்மா அவங்கள பார்த்து,
நான் இனிமே ரொம்ப நாள் உயிரோட இருக்க மாட்டேன். நான் சாவுற காலம் வந்துருச்சு. அதனால இந்த வீட்டை பத்தி, இந்த வீட்டுக்கு இருக்கிற சொத்தை பத்தி முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்.
அத்தை, உங்களுக்குன்னு சொத்து என்னத்த இருக்கு? பாழா போன இந்த குடிசை வீடு, ஊருக்கு அந்த பக்கம் கொஞ்சோண்டு வயலு, அவ்வளவுதானே?
பாரு, உங்ககிட்ட பணம் அதிகமா இருக்குன்னு நீ ரொம்ப திமிரு புடிச்சு ஆடாத. அவங்க கையில இருக்கிற சொத்து அவங்களுக்கு போதும். சொத்தை வச்சு சாப்பிட முடியாது, அத பாத்துக்க தான் முடியும். நீ அதிகமா பேசாத. என்னடி ஜாதகம் சொல்ற வேலைக்கு இறங்கிட்டியா? என்ன பத்தி நீ என்னடி சொல்ற? வாய மூடிட்டு உன்னோட வேலைய பார்த்தா போதும்.
ஐயோ நிறுத்துங்கம்மா, நிறுத்துங்க. தயவு செஞ்சு நான் சொல்றத கேளுங்க. இங்க பாருமா, உங்ககிட்ட அதிகமா சொத்து பணம் எல்லாமே இருக்கு. அதுக்குதான் எனக்கு இருக்கிற இந்த சின்ன வீட்டையும் அந்த பூமியையும் என் சின்ன பையனுக்கு கொடுத்துடலான்னு இருக்கேன். என்னம்மா சொல்ற ஜானகி?
அத்தை, எனக்கு ஒண்ணும் உங்க சொத்து மேல ஆசை இல்ல. அவங்களுக்கே கொடுத்துருங்க, எனக்கு இது தேவையில்ல.
ரொம்ப சந்தோஷமா
அப்படின்னு சொல்லி ராதம்மா கண்ணை மூடிட்டாங்க. ராதம்மா இறந்ததுக்கு அப்புறம் எல்லா சடங்க ரெண்டு பசங்க செஞ்சு முடிச்சாங்க. மறுநாள் ஜானகி அவளோட புருஷனை கூட்டிக்கிட்டு கிளம்ப பார்த்தா. அந்த நேரத்துல அங்க லாயர் வந்தாங்க. இங்க பாருங்கம்மா, ராதம்மா சொன்ன மாதிரி உயில எழுதிருக்கேன். இந்த சொத்து முழுக்க ரவளியும் அவளோட புருஷனதுதான். இந்தாங்கம்மா, உங்க அத்தை இத உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. லாயர்கிட்ட இருந்து வாங்கின லெட்டரை முதல்ல ரவளி படிக்க ஆரம்பிச்சா.
இங்க பாருமா ரவளி, நீ ரொம்ப நல்ல பொண்ணு. யாருகிட்டயுமே எந்த சொத்துக்காகவும் ஆசைப்படாம உன் புருஷனுக்கு துணையா இருக்க.
நீ ஏழையா இருந்தாலும் உன் மனசுக்கு முன்னாடி எல்லாமே சின்னதுதான். இதுக்குதான் இந்த சொத்து முழுக்க உனக்கே எழுதி வச்சிருக்கேன். அந்த வயல்ல தங்க புதையல் இருக்கு. அதை வித்துட்டு நீங்களும் கோடீஸ்வரங்களா ஆகுங்க. இதுதான் நான் உங்களுக்கு குடுக்கற காணிக்க. ரவளி அந்த லெட்டரை படிச்சு சந்தோஷப்பட்டா. அங்க இருந்த ரவளிக்கு அதை பார்த்து ரொம்பவே கோவம் வந்துச்சு. அவ கையில இருக்கிற லெட்டரை படிக்க ஆரம்பிச்சா. இங்க பாருமா ஜானகி, பணம் இருக்குன்னு உனக்கு திமிரு அதிகம். இந்த வீட்ல நீ இல்லாம போறதுக்கே உன்னோட பண திமிரு தான் காரணம். நீ உன்னோட பண திமிர காட்டாம இருந்திருந்தா என் ரெண்டு பசங்களும் ஒரே வீட்ல ஒத்துமையா இருந்திருப்பாங்க. உன்னால நான் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். அதனால உன்ன மாதிரி ஒரு மருமக யாருக்குமே கிடைக்க கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீ சொத்தை பிரிக்கும் போது பிரச்சனை பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் உனக்கு தெரியாமையே உன் வாயால உன்னோட வக்ர புத்தி காட்டுவேன்னு சொத்தை நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே எழுதி வச்சுட்டேன். அந்த லெட்டரை படிச்சதுக்கு அப்புறம் அந்த லெட்டரை கிழிச்சு போட்டுட்டா ஜானகி. அவளோட புருஷனை கூட்டிக்கிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ரவளி அவளோட புருஷன் கூட சேர்ந்து அந்த வீட்லயே வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள்லயே அவங்க வயல்ல இருந்த தங்க புதையல வித்து அவங்களும் கோடீஸ்வரங்களா ஆகி சந்தோஷமா இருந்தாங்க. அவளோட அத்தை பேர்ல ஒரு சேரிட்டிய ஓபன் பண்ணி எல்லாருக்கும் உதவி செய்ய ஆரம்பிச்சா.